ஆரம்பிக்கலாம்.
சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஆஸ்யாம கோமல விசாலதனம் விசித்திரவாசோவசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாக்கரகேஷம் சாஸ்தாரமிஷ்டவரதம் சரணம் பிரபத்யே. சுவாமியே சரணமையப்பா. அடியன் மணிகண்டன், நெடுங்குன்றம் கிராமம், செங்கல்பட்டு மாவட்டம். குழுவில் உள்ள அனைவருக்கும் அடியனின் பணிவான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமி சரணம். அன்பர்களே, சபரிமலை ஸ்ரீ ஐயப்ப சுவாமியின் மகிமை பேசுவதற்கு அடியனுக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமி சரணம். சபரிமலையை பொறுத்தமட்டில் பேசிக்கொண்டே போகலாம். சில மணி நேரங்களில் பேசுவது என்பது கிடைக்காது. நிறைய செய்திகள் உண்டு. இருப்பினும் சுருக்கமாக எனக்கு தெரிந்தவற்றை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஹரனுக்கும் ஹரிக்கும் பிறந்த மகன் ஐயப்ப சுவாமி. மணிகண்டன் என்ற திருநாமத்தோடு பந்தளம் அரண்மனையில் வளர்ந்து வருகிறார். தன்னுடைய தாயின் தலைவலி தீர்ப்பதற்காக கானகம் செய்ய வேண்டும், கானகம் செல்ல வேண்டும். கானகம் சென்று புளிப்பால் கொண்டு வந்து மருத்துவம் பார்ப்பதற்காக புளிப்பால் எடுத்து வர வேண்டும். அதற்காக அவர் யாத்திரை மேற்கொள்கின்றார். அப்படி யாத்திரை மேற்கொள்கின்ற பொழுது வழியில் அவர் உணவுக்கு என்ன செய்வார் என்று பந்தளராஜா எண்ணி 2 கட்டுகளாக ஒரு இருமுடியை தயார் செய்கிறார். வழியில் அவர் உணவு உண்ணுவதற்கான பொருட்களை இந்த இருமுடியில் வைத்து அனுப்புகின்றார். அப்படிதான் ஏற்பட்டது இந்த இருமுடி என்பது. சபரிமலையை பொறுத்தவரை முழுக்க முழுக்க குருசுவாமி தான் முன்னுதாரணம், முக்கியமானவர். சபரிமலைக்கு செல்கின்றவர் குருசாமி இல்லாமல் செல்வது ஒரு பூரணமான யாத்திரையாக அமையாது. குரு இல்லாத ஒரு யாத்திரை அது சோபிக்கவும் சோபிக்காது. சபரிமலையை பொறுத்தவரையில் 6 ஸ்தலங்கள் முக்கியமானவை. ஐயப்ப சுவாமியை பொறுத்தவரையில் 6 ஸ்தலங்கள் முக்கியமானவை. ஒன்று திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் மேலே இருக்கக்கூடிய சொரிமுத்தையனார் கோவில். இரண்டாவதாக செங்கோட்டையிலிருந்து 26 கிலோமீட்டர் அச்சன்கோவில். மூன்றாவது ஸ்தலமாக செங்கோட்டையிலிருந்து புனலூர் போகிற வழியில் ஆரியங்காவு ஸ்தலம். நான்காவதாக செங்கோட்டையிலிருந்து திருவனந்தபுரம் போகிற வழியில் குளத்துப்புழை பாலசாஸ்தா கோவில். ஐந்தாவது ஸ்தலமாக எருமேலி ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில்.
ஆறாவது ஸ்தலமாக சபரிமலை ஐயப்ப சுவாமி. இந்த 6 ஸ்தலங்களை பக்தர்கள் எளிதாக தரிசனம் செய்யலாம். ஐயப்ப பக்தர்கள் ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவரிடம் சென்று மாலை அணிந்து 41 நாட்கள் விரதம் இருந்து இரு வேளையும் ஸ்நானம் செய்து பூஜைகள் செய்து ஆத்மார்த்தமான பூஜைகள் செய்து பக்தி சிரத்தையோடு அந்த 41 நாட்கள் மண்டல காலங்களில் தான தர்மங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே விரதங்கள் மேற்கொள்ளப்பட்டு 41 நாட்கள் முடிந்த பின்னர் இருமுடி கட்டி கொண்டு பெருவழி பயணமாக சபரிமலையை பொறுத்தவரை 3 வழிகள் இருக்கின்றது. ஒன்று பம்பை வழியாக செல்லலாம், இன்னொன்று புல்மேடு வழியாக செல்லலாம், மூன்றாவதாக எருமேலியிலிருந்து பெரு வழியாக செல்வது. இதுல முக்கியமாக ஒரு மகத்துவமான வழி எது என்று சொன்னால் எருமேலியிலிருந்து செல்லக்கூடிய 48 கிலோமீட்டர் பெரிய பாதை. ஏன்னா இதுல தான் சுவாமியினுடைய இந்த மகிஷி சம்ஹாரம் என்பது நடந்தது. இந்த மஞ்சள் மாதா என்று சொல்லக்கூடிய முன் அவதாரமான மகிஷி சம்ஹாரம் என்பது இந்த பெருவழியில் தான் நடந்தது. முழுக்க முழுக்க இன்றளவும் சுவாமியினுடைய சுவாசம்தான் அந்த மண்டல மகர காலங்களில் அங்கு இருக்கின்றது. அடியேன் தொடர்ந்து பெருவழி பயணம்தான் மேற்கொண்டு வருகிறோம். அழுதாமலை, கரிமலை, நீலிமலை, சபரிமலைன்னு இப்படி பெரிய பாதை கடந்து சுவாமி தரிசனம் பண்றோம். முக்கியமான 3 விஷயங்கள் அங்கு: பெரிய பாதை, பம்பா ஸ்நானம், 18ஆம் படி சுவாமி சன்னிதானம். இந்த 41 நாட்கள் விரதம் இருந்து பெருவழி பயணம் மேற்கொண்டு 18 படிகளை ஏறி சுவாமி தரிசனம் செய்தால் பூரணமான யாத்திரை. அதற்கான பலன் நிச்சயம் அங்கு கிடைக்கப் பெறுகிறது. அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அடியானுக்கு தெரிந்த நிறைய அன்பர்கள், பக்தர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அதிசயம் சொல்ல முடியாது, அவருடைய அனுகிரகம், ஐயப்பனுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நாமளும் அதை நிறைய அனுபவிச்சிருக்கிறோம் சபரிமலையில். அதனால சபரிமலை யாத்திரை ரொம்ப முக்கியமான ஒன்று. யார் வேணாலும் அதை கடைப்பிடிக்கலாம். அதுக்கு மதங்களோ சமூகங்களோ ஒன்றும் வித்தியாசம் இல்லை. முழுக்க முழுக்க உள்ள சுத்தியோடும் பக்தியோடும் ஆத்மார்த்தமா பண்ணணும் எந்த காரியமா இருந்தாலும். அப்பதான் அது நல்லா இருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காந்தமலை, அங்க யாரும் பக்தர்கள் போக முடியாது. அதுக்காக தான் சுவாமி சபரிமலையிலேயே தரிசனம் கொடுக்கிறார் யோக சாஸ்தாவை.
உள்ளுக்குள்ள 2 விக்கிரகங்கள் உண்டு சன்னிதானத்தினுள்ள. ஒன்று கிராத சாஸ்தா, ஒரு 9 இன்ச்சில் உற்சவராக இருக்கார். அடுத்தது யோக சாஸ்தா 18 இன்ச்சில் மூலவராக இருக்கார், பஞ்சலோக திருமேனியா. ரொம்ப விசேஷங்கள்லாம் சிறப்பு. இந்த கிராத சாஸ்தா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தரத்தன்று 10 நாள் உற்சவமா கொடியேற்றி உற்சவம் பண்றாங்க சபரிமலையில. கீழே பம்பைக்கு வந்து 10வது நாள் உற்சவம் ஆராட்டு பண்ணி மேலே கொண்டு போய் சேர்க்கிறாங்க சுவாமியை. ஐயப்ப சுவாமிக்கு ரொம்ப விசேஷமான அபிஷேகம்னா நெய் அபிஷேகம். இந்த நெய் அபிஷேகம் ரொம்ப விசேஷம் அங்க சன்னிதானத்துல. இந்த காந்த மலையில சுவாமி அங்க மகர ஜோதியா தரிசனம் கொடுக்கிறார். பந்தள ராஜாவிற்கு அவர் கொடுத்த வாக்கு, மகர சங்கராந்தி அன்று நாம் அணிந்திருந்த அத்தனை ஆபரணங்களையும் கொண்டு வந்து சபரிமலையில சாத்துங்கள், நான் தங்களுக்கு மகர ஜோதியா தரிசனம் கொடுக்கிறேன்னு பந்தள ராஜாவுக்கு அவர் அளித்த வாக்கின் பிரகாரம் இன்றளவு நடந்து கொண்டிருக்கிறது. சத்தியமான ஒன்று. பந்தளத்திலிருந்து 10 நாள் முன்னாடியே, 4 நாள் முன்னாடியே திருவாபரணம் புறப்படுறது. புறப்பட தயாரா இருக்கும்போது அந்த கிருஷ்ண பறந்து, கருடன் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண பறந்து எங்கிருந்து வருது எப்படி வருதுன்னு இன்னைய வரையும் கண்டுபிடிக்க முடியல. மிகப்பெரிய ஒரு அதிசயம்தான் சொல்லணும். அந்த கருட பகவான் வந்ததுக்கு அப்புறம்தான் திருவாபரண புறப்பாடே ஏற்படுறது. இந்த கருடன் பார்த்தீங்கன்னா திருவாபரண சன்னிதானம் சென்றடையும் வரை 2-3 நாட்களுமே திருவாபரணத்தோடே தான் பாதுகாப்பா வந்து கொண்டிருக்கிறார். எல்லாமே அற்புதம் தாங்க. சபரிமலையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அற்புதம் தான். முழுக்க முழுக்க குருசுவாமி இருக்கணும். குரு இல்லாத யாத்திரை அது சரி வராது. இது அடியனுக்கு தெரிந்த ஒன்று. 1964 என் தாயார் தந்தையாருக்கு திருமணமாகி 20 ஆண்டு காலம் குழந்தை இல்லை. எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அம்மா சபரிமலைக்கு யாத்திரை பண்றாங்க. அவங்க எங்க அம்மாவை கூப்பிட்டு என்னோட இருமுடியில அக்ஷதையை போடுமா, நானும் பிரார்த்தனை பண்றேன்னாங்க. எங்க அம்மா இங்கிருந்து வில்லிவாக்கம் போய் அந்த அம்மா இருமுடியில அக்ஷதை போட்டு பிரார்த்தனை பண்றாங்க. குரு ஆசீர்வாதம், கவலைப்படாதே பையன் பிறப்பான். அப்படி 20 ஆண்டு காலம் குழந்தை இல்லாம இருந்து அந்த குருனுடைய ஆசீர்வாதம், ஐயப்பனுடைய அனுகிரகம், நாம் இன்னைக்கு குழந்தையா பிறந்திருக்கிறோம். எனக்குமே ஒரு 6 ஆண்டு காலம் குழந்தை இல்லை. நானும் சபரிமலையில மாசம் மாசம் போய் அவர் முன்னாடி நின்று அழுதேன். அதுக்கு பிரசாதமா பையன் பிறந்திருக்கிறான். ஏன் இதை சொல்ல வரேன்னா, சபரிமலைக்கு ரொம்ப விசேஷம் சுவாமிக்கு எதுன்னா இந்த குழந்தை இல்லாத சம்பவம். குழந்தை இல்லைங்கிறவங்க அவரிடத்துல போய் நின்று கண் கலங்கி கண்ணீர் மல்க நின்னாக்க நிச்சயம் சந்தானம் அனுகிரகம் கிடைக்கிறது.
அது நான் என்னுடைய சொந்த வாழ்க்கையிலையும் சரி, எங்க குழுவில் வந்தக்கூடிய அன்பர்கள் நிறைய பேருக்கும் அந்த மாதிரி சந்தானம் கிடைச்சிருக்கிறது அவங்க வாயாலே சொல்ல கேட்டிருக்கிறோம் நம்ம. அதனால தயவு பண்ணி யாருக்கானாலும் அந்த மாதிரி சந்தான பாக்கியம் வேணும்னா பூரணமா முழுமையா விரதம் இருந்து 41 நாட்கள் விரதம் இருந்து பெருவழி பயணம் போய் படியேறி தரிசனம் பண்ணணும். இந்த 18ஆம் படி அப்படிங்கிறது 18 மலை தேவதைகளை படியில் ஆவாகனம் பண்ணி நித்தமும் பூஜை நடக்கிறது. 18 படிகள் ரொம்ப விசேஷமான படி அது. ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, காந்த மலையில ஐயப்ப சுவாமி தன்னுடைய தாயாருக்கு புலிப்பால் கூட எடுப்பதற்காக கானகம் வருகிறார். மகிஷி வதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தேவேந்திரன் என்ன பண்றாருன்னா, எங்களுடைய இந்த மகிழ்ச்சியிட்ட இருந்த எங்களுடைய சாபங்கள் நீங்கப்பட்டது, அதனால அந்த மகிழ்ச்சியின் காரணமா உங்களுக்கு ஒரு ஆலயம் எழுப்பணும்னு சொல்லி தேவேந்திரன் என்ன பண்றாரு, காந்த மலையில ஒரு பெரிய பொன்னாலான அம்பலத்தை உண்டு பண்றார். அம்பலம்னா கோவில், பொன் அப்படின்னா தங்கம், தங்கத்தாலான ஒரு கோவில் கட்டுறார். இப்படி கட்டும் பொழுது அவருடைய ஆசை ஆர்வ மிகுதியில ரொம்ப பெரிய அம்பலமா கட்டிடுறார். சுவாமி அங்கிருந்து பொறுமையா நடந்து வந்துட்டு இருக்கிறார். நம்ம ஒரு அரசியல்வாதி வர்றாருன்னா கூட தார தப்பட்டை இந்த மேல வாத்தியங்கள்லாம் வச்சு வரவேற்பு கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி 30 முக்கோடி தேவர்களும் சூழ்ந்து நின்று கானங்கள்லாம் பாடி சுவாமி வரவேற்கிறாங்க. அந்த மகிழ்ச்சியில ஆரவாரத்துல சாமி தன்னை மறந்து போறார். கிட்ட போகும்போதுதான் அந்த அம்பலம் பெருசா இருக்கிறத பார்த்ததும் ஒவ்வொருத்தருமா மேல படுக்கிறாங்க. அதுதான் 18 படிகளா அங்க இருக்கிறது. காந்த மலையில நம்ம போய் தரிசனம் பண்ண முடியாது, மாயையில இருக்கக்கூடியது. நம்ம எல்லாமே தெளிவு பெற்று ஒரு சுத்தமான பக்தனா இருந்தால் தரிசனம் கிடைக்கலாம். ஸோ நமக்கான அதிகாரம் சபரிமலையோட சரி. சபரிமலையில பரசுராமர் பிரதிஷ்டை பண்ண விக்கிரகம், அகஸ்தியர், பரசுராமர், பந்தளராஜா இவங்கெல்லாம் நின்று பிரதிஷ்டை பண்ண விக்கிரகம் காலப்போக்கில் சேதமடைஞ்சு அங்க மலையிலேயே எங்கேயோ ஒரு இடத்துல விழுந்திருக்கு. சில காலங்களுக்கு முன்னாடி சபரிமலையிலே தீ விபத்து ஏற்பட்டது. அப்ப மூல விக்கிரகம் அங்கிருந்து அப்புறப்படுத்தியாச்சு, எடுத்துட்டாங்க. கயவர்கள் எடுத்து அதை எங்கேயோ போட்டுட்டாங்க மலையில. ஆனா அதனாலதான் மலையினுடைய ஆகர்ஷணம் ஜாஸ்தியாகி நிறைய கூட்டம், முதல்ல இருந்த மாதிரி இல்லை. அதன் பிறகுதான் நவாப் ராஜமாணிக்கம் அவருடைய சார்பில் இந்த பஞ்சலோக விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணது. அடுத்தபடியா மஞ்சள் மாதா. மஞ்சள் மாதாண்டா தேவியின் அம்சம் தான், அம்பாலோட அம்சம் தான், துர்கையின் அம்சம் தான் அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. நவகிரக ஸ்தலங்கள் உண்டு. அங்க திருமணம் ஆகாதவங்கள்லாம் மனம் உருகி பிரார்த்தனை பண்ணாக்கா திருமணம் கை கூடுறது சத்தியம். ஒரு வனாந்த யாத்திரை, வனாந்திர யாத்திரை, அது வன யாத்திரை தான். முழுக்க முழுக்க நம்ம வந்து எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஆத்மார்த்தம் வேணும். அங்க நம்ம பெரியவன் சின்னவன் அப்படிலாம் கிடையாது. நமஸ்காரம் ரொம்ப முக்கியம். யாரை பார்த்தாலும் நம்ம பணிவான நமஸ்காரம் பண்ணிடணும். நான் பண்ணணுமா, பெரியவனாச்சே சின்னவனாச்சேங்கிறதெல்லாம் கிடையாது. ஐயப்ப யாத்திரையில் அது முக்கியமாக குரு இல்லாத அந்த யாத்திரை அது வந்து பலன் அளிக்காது. குரு சுவாமி கண்டிப்பாக இருக்கணும். 4 பேர் சேர்ந்தாக்கா கார் எடுத்துக்கலாம், சின்ன கார், 5 பேர் சேர்ந்தா கார் எடுத்துக்கலாங்கிறது கிடையாது. ஒரு குருவை தேர்ந்தெடுக்கணும். அவரிடத்துல போய் நமஸ்காரம் பண்ணி உங்களோட என்ன அழைச்சின்னு போங்க, தரிசனம் பண்ணி வைங்கன்னா அதுதான் பூரண யாத்திரை, நல்லா இருக்கும். மனமுருகி சுவாமி வேண்டணும்னு சொன்னா நிச்சயம் பலன் உண்டு. அடியன் வாழ்க்கை ஒன்றும் பெருசா ஒன்றும் நம்ம ஒன்றும் இல்லை, ஆனால் நித்தமும் ஒரு ஆனந்தமான வாழ்க்கை பகவான் அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். சந்தோஷமான வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் அது கிடைக்கணும்னு பகவானை பணிவா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சுவாமி சரணம், சரணம் ஐயப்பா. ராம் ராம்.
சுவாமி அழகாக.